தமிழகத்தை சார்ந்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அவர்களை மீட்டுக் கொடுக்க நீ கடிதம் எழுதணும்.
ம்.
நீ என்னைக்கு எழுதிருக்க அது மாதிரி? தமிழ்நாடு தனி நாடா? தமிழ்நாட்டுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தான் முதலமைச்சர்.
ஆ இப்போ அரசியலமைப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு கடைபிடிக்கப்படுது, இல்ல கொண்டாடப்படுகிறது அப்படின்னு நம்ம இத சொல்ற இந்த வேளையில, அந்த தினத்த வந்து ரொம்ப பெருமையா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து சிலாகிச்சு பேசியிருக்காரு. ஆனா, அ நம்முடைய சுதந்திரத்திற்கு பிறகு பாகிஸ்தான் பிரிந்து சென்ற பிறகு தன்னை ஒரு இஸ்லாமிய நாடாக அந்த நாடு அறிவித்துக் கொண்டது. ஆனால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு ச சட்டத்துல வந்து நம்முடைய நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு அவர் எங்கேயுமே குறிப்பிடல. ஆனா இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு அ அரசியலமைப்பு ச சட்டத்துல வந்து அத கொண்டு வந்தாங்க. அ இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ இந்தியா சுதந்திரம் அடையும் போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு பதினஞ்சு, அவங்களுக்கு பதினாலு அடையும் போது என்ன பண்றாங்கன்னா, சுதந்திரத்தை மவுண்ட் பேட்டன் பிரபு பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு முதல்ல சுதந்திரம் கொடுத்துட்டு அவங்க என்ன பிரகடனப்படுத்துறாங்கன்னா, முகமது அலி ஜின்னா தான் அப்போடைய அப்போ வந்துட்டு பாகிஸ்தானோட அதிபர். அப்போ அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் எங்களை இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொள்வோம். ஏன்னா அப்போ பிரிவினைவாதம் போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்துருங்க, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் அங்க போயிருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இங்க வரணும். ஆமா.
ஆனா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாம ரொம்ப பாதுகாப்பா பத்திரமா தோழமையோட போயிட்டு வாங்க, நல்லா இருங்க, தொடர்ந்து எங்க கூட இருங்க, பேசுங்க அப்படின்னு நம்ம தான் அனுப்பணும். அந்த தோழமையோட தான் இந்துக்கள் வந்து அவங்களை அனுப்புனாங்க.
ஆமா. ம்.
அவங்க எவ்வளவு துரோகங்கள் செய்திருந்தாலும், எத்தனை கோவில்களை இடித்திருந்தாலும், எவ்வளவு இந்தியாவின் கொள்ளை சொத்தை எடுத்திருந்தாலும் சரி,
அப்படி இல்ல, அவங்களுக்கு ஒரு பல கோடி ரூபாயும் கொடுத்து க ஒவ்வொருத்தருக்கும் ம்.
கொடுத்தாச்சு. ஆமா, கொடுத்து கொடுத்து தான் நம்ம அனுப்புறோம். அதே ஆனா அங்கிருந்து வந்த இந்துக்களோட நிலைமை உங்களுக்கு தெரியுமா? அங்கிருந்து வந்த இந்துக்களை வெட்டி துண்டு துண்டாக்கி ட்ரெயின்ல குத்துயிரும் கொலையுயிருமாக இங்க அமுச்சு விட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்து ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் அப்ப அந்த பிரிவினையில. அப்ப அந்த கோபத்துல தான் கோட்சே அவர்கள் காந்தியை கொல்றாரு. அந்த கோபம் தான் அது. கோட்சே சொல்லும் போது அந்த கோபத்துல தான் அதை அவர் செய்யறாரு. ஏன்னா நீங்க இந்த பிரிவினை ஒண்ணு கொண்டு வந்ததுனால தானே என்னுடைய இந்துக்கள் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டான் அப்படிங்கிற கோபம் அவருக்கு. அப்போ அப்போ அங்க பிரியும் போது முகமது அலி ஜின்னா தன்னை ஒரு இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொண்டால், அப்ப இந்தியா என்ன நாடு? இந்து நாடு தானே.
அப்ப இந்து நாடு தான்.
அதான் நாங்க தான் சொல்லிட்டோமே, இங்க இருக்கிற இஸ்லாமில அங்க போயிரு, அங்க இருக்கிற இந்துலாம் இங்க வந்துருன்னு சொல்லியாச்சு.
ம்.
யார் நமக்கு சுதந்திரம் கொடுத்தாங்களோ அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து அந்த இவங்க சொல்லிட்டான், பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டான்.
ம்.
அப்போ நிறைய பேர் அங்க போக விருப்பம் இல்லை, அங்க கொஞ்சம் இஸ்லாமியர் தங்கிட்டாங்க. அதே போல அங்கிருந்து இங்க வர வர முடியாம கொஞ்சம் இந்துக்கள் அங்க தங்கிட்டாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு அங்க இருபத்தஞ்சு சதவீதம் இந்த இந்துக்கள் இன்னைக்கு மூணு பர்சன்ட் இருக்காங்க. இங்க மூணு சதவீதம் இந்த இஸ்லாமியர்கள் இன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டாங்க. அப்போ யாருடைய நாட்டுல வந்து சிறுபான்மையினர் அதிகமாக பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு இது ஒரு உதாரணம். அப்போ இப்படி பிரியும் போது அம்பேத்கர் எழுதிய முகப்பொருளை பார்த்தீங்கன்னாக்கா அதுல சோசியலிச நாடு என்றோ மதச்சார்பற்ற நாடு என்றோ அந்த முகப்பொருளை கிடையாது. அப்படி இல்லைனாலும் அது இந்து நாடுன்னு அர்த்தம். அதை நம்ம தனியா இந்து நாடுன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அப்ப இதை பொறுக்க முடியாத, ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே தெரியும், நேரு குடும்பம் வந்து இஸ்லாமிய குடும்பம்.
ஆமா.
ஃபெரோஸ்கான் காந்திலேருந்து எல்லாருமே இஸ்லாமிய குடும்பம். இப்பதான் அவர் தன்னை கவுல் பிராமணர் சொல்றாரு ராகுல் காந்தி.
ம்.
அதை எதை வச்சுன்னு சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை தந்தை வந்துட்டு தாய் வந்துட்டு அவங்க தந்தை இவரா என்ன என்ன எனக்கு பிறப்புல ஏதோ ப்ராப்ளமான்னு எனக்கு தெரியல. எப்படி அவர் அந்த வார்த்தையை சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி கவுல் பிராமணர் என்று சொல்றதுக்கான எந்த ஒரு அருகதையுமே எந்த ஒரு பாரம்பரியமும் அவங்களுக்கு இல்லை. ஆனா அவர் எந்த வகையில் நான் தன்னை ஒரு கவுல் பிராமணன் சொல்றாருன்னு தெரியல.
ம். ம்.
அப்போ ஏன்னா அவங்க பாட்டி வந்து அவங்க தாத்தா வந்துட்டு இவர் ஃபெரோஸ்கான் காந்தி வந்து ஃபெரோஸ்கான் காந்தி வந்து இவர் இஸ்லாமியர். அப்போ அவருக்கு பிறக்கக்கூடிய ராஜீவ்காந்தி யாரா இருப்பாரு? அவர் ஒரு இஸ்லாமியா தான் இருப்பார்.
ம்.
அப்போ அவருக்கு பிறக்கக்கூடிய ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி எப்படியா இருப்பாரு? அவர் ஒரு இஸ்லாமியா தானே இருக்கணும். அப்போ என்ன பண்றாங்க, அப்போ பண்ண முடியல. அப்போ வந்துட்டு உடனடியாக அது நம்ம மதச்சார்பற்ற நாடு அறிவிச்சாக்கா கலவரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மதச்சார்பற்ற நாடு நமது இந்து நாடுன்னு அறிவிக்க சொன்னவங்க எல்லாம் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
உங்களுக்கு தெரியும், சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார்.
ஷியாம் பிரசாத் முகர்ஜி.
சாம் பிரசாத் முகர்ஜி, அதாவது அதே போல தீனதயாள் உபாத்தியாயா, இவங்கெல்லாம் மர்மமான முறையில் கொல்லப்பட்டாங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்துட்டு ஏன் கொல்லப்பட்டாங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. எப்படி கொல்லப்பட்டாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்போல்லாம் காங்கிரஸ் எதிர்ப்பவர்கள்லாம் மர்மமான முறையில் கொல்லப்படுவாங்க. இதுதான் அப்போ இருந்த மரபு. இப்போதான் அது மாறி இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இன்னைக்கு காணாமல் போய் கொண்டு கரையும் உப்பா மாறிடுச்சு அது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி எமர்ஜென்சின்னு ஒன்று கொண்டு வராங்க. இந்திரா காந்தி கொண்டு வரும்போது அந்த எமர்ஜென்சில உங்களுக்கு தெரியும், கலைஞர் கூட உள்ள இருந்தார். அப்போ ஸ்டாலின் கூட என்ன சொல்றேன், நானும் மிசா காலத்துல உள்ள இருந்தேன், நானும் மிசா. அவர் எந்த கேஸ்ல உள்ள இருந்தாருன்னு உலகத்துக்கே தெரியும், அவர் எந்த கேஸ்ல உள்ள இருந்தார். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நானும் உள்ள இருந்தேன், நானும் உள்ள இருந்தேன். நிறைய பேர் இருந்தாங்க. பாஜக சார்ந்தவர்கள்ல இருந்து அத்வானில இருந்து எல்லாருமே கூட அந்த எமர்ஜென்சில ரொம்ப கொடுமை அனுபவிச்சாங்க. அப்போ அந்த எமர்ஜென்சியை மறைக்கணும், அதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் போது இந்த அம்மா வந்து இந்திரா காந்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முதல் முறையாக முகப்புரையை மாத்துறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குன்னாக்கா, இந்தியர்களாகிய நாங்கள் இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, இந்தியர்களாகிய நாங்கள் சோசியலிச மதச்சார்பற்ற நாடாக எங்கள் நாடு அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை மாத்துறாங்க. முகப்புரையை மாத்துறது இவங்க மாத்துறாங்க.
ம்.
ஆனா அது மாற்றக்கூடாது. மாத்தணும்னாக்கா நீங்க வந்துட்டு பார்லிமெண்ட்ல மசோதா நிறைவேற்றணும், பெரும்பான்மையான ஆதரவு இருக்கணும். இதெல்லாம் இல்லாம அந்த எமர்ஜென்சியை பயன்படுத்தி இவங்க மாத்துறாங்க. இதுக்கு அப்போ பெரிய எதிர்ப்பு வந்தது. நீங்க எப்படி மாத்துவீங்கன்னு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புலாம் வந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா அம்பேத்கரே சொல்லல அதை.
ம். ம்.
அம்பேத்கர் எழுதியிருந்தா அப்பயே எழுதியிருப்பார்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே முகப்புரை எழுதும் போது அவர் எழுதியிருப்பாரு.
கண்டிப்பா. கரெக்ட்.
அவரே அதை வேணான்னும் போது அப்ப அவரு இன்னொன்னு சொன்னாரு, நீங்க kashmir க்கு முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்து கொடுக்க கூடாதுன்னு அவரும் சொன்னார். இது கொடுத்தீங்கன்னா பின்னாடி பெரிய விளைவுகள் வரும். அப்போ எல்லாமே இவங்க இந்தியாவின் நலனுக்கு எதிராக பண்ணதுனாலதான் இன்னைக்கு அதற்கான துன்பத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம அன்னைக்கே த்ரீ செவன்டி வேணாம்னு சொல்லியிருந்தாக்கா இன்னைக்கே kashmir என்னைக்கோ இன்னைக்கு சொர்க்கம் இன்னைக்கு தான் எல்லாமே நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமா.
மொதல் பில்ல முத முறையாக இப்போ கரண்ட் பில் கட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி கட்டினதே கிடையாது. இப்பதான் கரண்ட் பில் என்ன கரண்ட் பில் எதுக்கா கொடுக்குற அப்படின்னு இன்னைக்கு போராடுறாங்க.
தேசிய கீதமே இப்பதான் பாடுறாங்க.
இப்பதான் பாடுறாங்க. இப்பதான் தேசிய கொடியை அவங்க பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி தேசிய கொடியை பார்த்தது கிடையாது.
ஆமா.
இப்பதான் கல்லூரிக்கு போறாங்க, இப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. எல்லாமே த்ரீ செவன்டி என்னன்னு அவங்களுக்கு தெரியுது, ஃபீல் ஃபீல் பண்றாங்க.
இப்பதான் லைஃப்னா என்ன அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஆமா.
ஓ, வருமானம் பாக்குறாங்க இப்பதான்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க கல் அடிக்கிறதுக்கு. அது கூட பாகிஸ்தான்ல நம்ம ப சிதம்பரம் கொடுத்த மிஷின்ல அடிச்சு அடிச்ச நம்ம இங்கிருந்து வித்துட்டாரு அவர் ஓட்டு அடிக்கிற மிஷினை. அவனுக்கு அதுல கள்ள நோட்டு அடிச்சு அடிச்சு அவனுங்க அதுல கள்ள நோட்டு அடிச்சு அடிச்சு காஷ்மீர் மக்களுக்கு கொடுத்து கல்லடி, ராணுவக்காரன் வந்தா கல்லடி, போலீஸ் வந்தா கல்லடி, எவன் வந்தாலும் கல்லடின்னு சொல்லி கொடுத்தான்.
அதனால தான் டிமானிடைஸ் வந்தது.
நீ அதெல்லாம் வேணாம், உனக்கு படிப்பை கொடுக்குறேன்னு பிரதமர் மோடி கொடுத்தார், உனக்கு சுதந்திரத்தை கொடுக்குறேன்னு பிரதமர் மோடி கொடுத்தார். அதன் விளைவு இன்னைக்கு நிறைய அங்க தொழில் இருக்கு, நிறைய சுற்றுலாவை மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து இந்தியாவை துண்டாடணும்னு தான் அவங்க அந்த மதச்சார்பற்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. ஏன்னா இந்து நாடுன்னா யாரு, அப்ப யார் என்ன கேள்வி கேட்டு போறா, யாரு கேள்வி கேட்க போறா? அப்ப வேண்டும் என்றே ஒரு மதச்சார்பற்ற நாடு என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பிரிவினை இன்னைக்கு இவ்வளவு இருக்குன்னா தான் இந்தியாவுல நான் அவன் நான் இவன் நீ இவன் இவ்வளவு பிரிவினை இருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு மு க ஸ்டாலின் வந்து இந்திய அரசியலமைப்பு தினத்தை வந்துட்டு பெருமையா பேசுறதெல்லாம் ஒரு உண்மையிலே ரொம்ப நகைப்புக்குரியது.
ம். ம்.
பெருமையா பேசலாம், ஆனா இதை சுட்டி காட்டி பேசணும்.
ம்.
இப்படி இருந்ததை இப்படி ஆக்கிட்டீங்களே இந்திரா காந்தி அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டி பேசினா அது நல்லா இருந்திருக்கும்.
ம். அ சிறப்பு. இப்ப அடுத்ததா இந்த மாவோயிஸ்ட். இப்ப மாவோயிஸ்ட் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளும் நம்ம நாட்டுக்கு நாட்டின் வளர்ச்சிக்கு தடையா இருந்தது மாவோயிஸ்ட். ஆனா இன்னைக்கு அ ம- மேற்கு வங்கத்திலயும் சரி, அ நம்முடைய அ கேரளாலயும் இன்னும் அந்த கம்யூனிஸ்ட்காரங்க இருக்கிறாங்க. மாவோயிஸ்ட்னா கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட்னா மாவோயிஸ்ட் அப்படிதான். வளர்ச்சிக்கு த எதிரானவர்கள். ஒரு நாட்டோட இல்ல ஒரு இதோட இதுக்கு த எதிரான ஒரு இயக்கம் தான் மாவோயிஸ்ட். இன்னைக்கு இந்த மாவோயிஸ்ட் அந்த நக்சல் வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு நம்முடைய நாடு வந்து கொஞ்சம் அந்த இதுல இருந்து பாதிப்புல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்து இது முற்றும் முழுதாகவே அ அதுல இருந்து மீண்டு வர ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதற்கு அறிகுறியாக அ மாவோயிஸ்ட் எல்லாருமே நாடு முழுக்க இருக்கிற மாவோயிஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நாங்க சரணடைகிறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் அதற்கான நாளு, தேதி, இடம்லாம் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் அவருடைய முன்னெடுப்புக்கு ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப அவருடைய முயற்சிக்கான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு உதாரணமா பீகார். பீகார் எலெக்ஷன்ல அறுபத்தி ஐந்து சதவீதம் எழுபது சதவீதம்ன்ற வாக்குகள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
ஒரு காலமும் கிடையாது.
ம்.
நாற்பது சதவீதம் அதிகபட்சமாக இது வரைக்கும் பதிவானதே நாற்பத்தெட்டு ஐம்பதுக்குள்ளதான்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து பயமே இல்லாம இன்னைக்கு எழுபது சதவீத ஓட்டுகள் அங்க போடுறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் மாவோயிஸ்டுகளை முற்றிலுமாக நம்ம அங்க ஒழிச்சிருக்கிறோம். ஏன்னா இந்தியாவிலே அதிக மாவோயிஸ்டுகள் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பீகார்.
ம். ஆமா.
ஏன்னா பீகார்ல உங்களுக்கு ஆமா சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் தான்.
சத்தீஸ்கர். ம். ம். ஜார்க்கண்ட்.
அப்போ பீகார்ல என்ன நடக்கும்னா ஒரு எலெக்ஷன் நடக்குதுனாக்கா அவன் கேப்சர் பண்ணுவான், பூத்தையே கேப்சர் பண்ணுவான், பொட்டியை தூக்கி போட்டு உடைப்பான், பொட்டியை பொட்டியெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் லாரியில ஏதோ லாரியை கடத்திட்டு போயிடுவான்.
ஆமா. பூத்த கேப்சர் பண்ணுவாங்க. ஆமா.
இந்த மாதிரி அதே மாதிரி துப்பாக்கி சூடு நடக்கும், வந்து டமால் டமால் ஓட்டு போடுறவனு சுட்டுட்டு போயிடுவான். இப்படி நிறைய அங்க நடக்கும். அதனால மக்கள் வந்து வெளியவே வரமாட்டான் ஓட்டு போடுறது. காஷ்மீரை போல தான் பீகாரும் ஒரு காலத்துல இருந்துச்சு. பீகார்ல எப்படி காஷ்மீர்ல எப்படி இஸ்லாமிய தீவிரவாதிகளோ அதே போல இங்க மாவோயிஸ்டுகள். அப்படி இருக்கும்போது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் உள்துறை அமைச்சர் கொடுத்தார். ஒன்னு, நீ சரண்டர் ஆகும், உனக்கு தண்டனை எதுவும் நான் கொடுக்க மாட்டேன், உன் மேல இருக்க கேஸ் எதுவுமே நாங்க வந்துட்டு ஃபைல் பண்ணாம உனக்கு விடுதலை கொடுத்துட்றோம்.
ம்.
நீ நீ போராடுவேன்னு சொன்னாக்கா இப்போ ஆந்திராவில் ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார், ரெண்டு மாவோயிஸ்டுகள் முந்தநேற்று சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அது போல நடக்கும் அப்படின்னு சொன்னது அவங்க.
ம். ஓ! ம். ம். ம்.
அப்போ நீங்க திருந்தினா உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
உங்களுக்கு அரசாங்க வேலையிலிருந்து உங்கள் குடும்பம் உங்க குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கான எல்லா வசதியுமே நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம்.
ம்.
ஆனா நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு சொன்னோடனே அவன் என்ன சொல்றான், நம்ம எதுக்கு போராடுறோம், அவன் அன்றாட தேவைக்கு தான் போராடுறான்.
ம். ம். ம்.
எனக்கு இது கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கலன்னா அவன் மாவோயிஸ்ட் ஆகுறான்.
இல்ல இன்னொரு விஷயம். அ இந்த மாவோயும் சரி, இந்த நக்சலும் சரி, அ இந்த அமைப்பு உருவாகுறதுக்கு காரணமா இருந்தது வந்து வறுமை. அவங்களுக்கு வந்து முதல்லலாம் அவங்களுக்கு தேவையான அளவு அ ம சாப்பிட எந்த இதுவுமே இல்ல. அந்த மக்கள் வந்து அந்த மாரி கஷ்டப்பட்டதுனால தான் இப்படி போனாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வறுமைன்னு சொல்லிக்கிறது எல்லாமே இல்ல. எல்லா மக்களுக்கும் தன்னிறைவு பெற்ற நாடா நம்ம நாடு மாறிட்டு இருக்கு. பஞ்சம், பட்டினி அப்படிங்கிற வார்த்தையே இல்ல.
இல்ல.
சோ அப்போ இந்த மக்கள வந்து அவங்களால வந்து இந்த மாவோயிஸ்டுகளுக்கோ, நக்சலைட்டுக்கோ கன்வெர்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க இவங்க ஏதாவது அவங்ககிட்ட குடுப்பாங்கன்னு இவங்கள எதிர்பார்த்து அவங்க இருக்க வேணாம்.
<unintelligible>
சோ வறுமையெல்லாம் ஒழிக்கப்பட்டு இந்த நாடு இன்னைக்கு நல்ல அ பொருளாதாரத்தில மிக மூன்றாவது இடத்துல வந்துட்டு இருக்கும்போது, ஒரு சிறந்த நாடா வந்துட்டு இருக்கிறனாலே இந்த இது இந்த ஒழிப்பு நடக்குது. இந்த இயக்கம் வந்து அடியோட அ அதன மூடுறதுக்கான ஒரு காலகட்டம் வந்துருச்சுன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
நீ அப்படியும் எடுத்துக்கலாம்.
ம்.
அ இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய வெளிநாட்டு சக்திகள நம்ம வெளிநாட்டில போய் வீழ்த்துறோங்கிறத அவங்க பார்ப்பாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், சமீபத்தில பிரதமரை கொல்ல முயற்சித்ததாக இரண்டு வங்கதேச இரண்டு உளவுத்துறை அதிகாரிகள அ அ இது அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் நாம யாருன்னே தெரியல.
ஆமா. ஆமா. வங்கதேச ஆமா. ஆமா. அங்க
ஆனா நம்ம தான் நம்ம ரா அமைப்பு, நம்மளுடைய உளவு அமைப்பு தான் பண்ணுச்சு.
ஆமா. ஆமா.
அப்ப இதெல்லாம் எல்லாருமே பார்ப்பாங்கல்ல.
கரெக்ட்.
அப்போ ஒரு அமெரிக்காவுடைய உளவு உளவு பார்த்தவனையே உளவுத்துறை அதிகாரியே நம்ம வந்துட்டு போட்டு தள்ளுறோன்னும்போது, இவங்கலாம் ஏமாத்துறோன்ற ஒரு பயம் மாவோயிஸ்ட், நக்சலுக்கு இருக்கத்தானே செய்யும்.
வந்துடுச்சு.
அது மட்டும் இல்லாம முதல்ல மாரி நம்ம மிலிட்டரி இப்ப கிடையாது. இப்ப நம்ம ராணுவம் ரொம்ப பவர்ஃபுல் ராணுவம்.
ஆமா.
சமீபத்தில நம்ம பார்த்திருப்போம்.
சிந்தூர், ஆப்பரேஷன் சிந்தூர்.
சிந்தூர் ஆப்பரேஷன்ல பார்த்திருப்போம். நம்மளுடைய அந்த நானூறு எல்லாமே நம்ம தான் ராணுவ கட்டமைப்புலாம் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு.
ஆமா.
நாம வந்துட்டு
என்ன வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் நம்மளுடைய அ அந்த இது
ஆமா. இந்த இந்த போர ஏன் நிறுத்தணும் அப்படின்னு அமெரிக்கால இருந்து எல்லாருமே அவசரப்பட்டதுக்கு காரணமும், அந்த நூர்கான் என்ற ஒரு விமானப்படை தளம். நூர்கான் விமானப்படை தளத்துக்கு கீழ தான் இவங்க வந்துட்டு அந்த நியூக்ளியர் பாம் உடைய மொத்த ஃபார்முலாவே அவங்க வச்சிருந்தாங்க. அது அமெரிக்காவுடையது.
ம். ஆமா.
அத நாம போய் தாக்கும்போது அமெரிக்காவ அலறான். ஏன்னா அமெரிக்காவோட நியூக்ளியர்லாம் கொஞ்சம் வந்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கு.
ம். அங்கே இருக்கு. ம்.
அப்போ எப்படி இது அட்டாக் நடந்தது? அப்போ இன்னும் ஒரு அட்டாக் இன்னொரு பாம் அதுல போட்டிருந்தாக்கா நம்ம அந்த நூர்கான் தளத்து மேல இன்னொரு முறை தாக்குதல் நடத்தியிருந்தா போட்டோம்.
இந்த வாசல்ல போட்டோம். உள்ள போடல.
உள்ள போட்டிருந்தாக்கா ஒட்டுமொத்த பாகிஸ்தானுமே தரைமட்டமா இருக்கும். அந்த பயம் அவங்களுக்கு. அப்போ அவர்களுக்கு அந்த பயம் இருக்கும்போது உள்நாட்டுல இருக்கக்கூடிய நக்சலைட்டுக்கு உங்களுக்கு இருக்காதா? அப்போ இந்த அரசு தான் நமக்கு பாதகம். நம்ம நம்ம எதுக்கு போராடுறோம்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போராடுறோம். அவங்க குடுக்குறேன்ட்டானே.
ம்.
நம்ம என்ன நமக்கு எதுக்கு போராடுறோம்? நம்ம குடும்பத்த காப்பாத்த முடியலன்னு போராடுறோம். அதத்தான் அவங்க பண்றேன்னு சொல்லிட்டாங்களே. அப்ப நமக்கு எதுக்கு இந்த போராட்டம், இந்த நக்சலிசம், இந்த மாவோயிஸ்ட் எல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சரண்டர் ஆகுறாங்க.
ம். ம். அ அடுத்ததா நான் உங்ககிட்ட முன்வைக்க நினைக்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், அந்த அரியலூர், பெரம்பலூர், கரூர் இங்கெல்லாம் நடந்த பொதுக்கூட்டங்கள்ல பேசும்பொழுது, அ மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கடுமையான விமர்சனத்த எல்லாம் வச்சாரு. அவரு ரெண்டே ரெண்டு முதல்ல வந்து பாசிச பாஜக, அடுத்தது வந்து திமுக. இவங்க ரெண்டு பேர் தான் கடுமையா எதிர்த்தாரு. ஆனா இப்போ இந்த கரூர்ல அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கு அப்புறம், ஆ இப்ப சமீபத்தில அவரு காஞ்சிபுரத்தில் நடந்த உள்ளரங்க மீட்டிங்ல பேசும்போது பார்த்தீங்கன்னா, பாஜகவையோ, அதிமுகவையோ அவர் விமர்சிக்கவே இல்ல. முற்றும் மு- முழுமையா கடுமையான விமர்சனங்களை அவர் வந்து திமுக மேலதான் வைக்கிறாரு. திமுகவும் மொத்தமா அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி அவருடைய கண்ணிலையும் அவருடைய பேச்சிலையும் தென்பட்டது. இந்த ஒரு டிரான்ஸ்பேரன்சி எதை காட்டுது? அவர் வந்து அதிமுக பாஜகவை நோக்கி முன்னேறுகிறாரா? அத அதற்கான இது நான் இதுவா எடுத்துக்கலாமா?
இல்ல, இப்போ பாஜகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, விஜயை வந்துட்டு நான் எங்க கூட்டணிக்கு வான்னு அவங்க வந்துட்டு எப்பயுமே அழைச்சதும் கிடையாது. அழைக்க அழைக்க போறதும் கிடையாது.
அழைக்க போறதும் கிடையாது.
அழ- அழைக்க போறது நம்ம சொல்ல முடியாது, மேலிடம் முடிவு பண்ணும்.
ஓகே.
அழைச்சது கிடையாது. இவங்க சொல்லுவாங்க கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுவும் ஒரு சிக்னல் கொடுத்ததாக எனக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னாக்கா இப்போ உங்களுக்கு தெரியும், முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் நீங்க அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தாக்கா முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் இருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
ஆ, இவர் வந்து புது என்ட்ரி, யாரு விஜய் வந்து புது என்ட்ரி.
விஜய்.
அவர் எவ்வளவு ஓட்டு சதவீத ஓட்டு எடுப்பாருன்னு தெரியாது. ஏன்னா அவர் கண்டிப்பாக அவரால் முதலமைச்சர்லாம் ஆக முடியாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம். ம். ம்.
அவர் வேணா ஜெயிப்பாரே தவிர, இல்ல இல்ல அவர் வேணா ஜெயிப்பாரே தவிர அவருடைய கேண்டிடேட் ஒருத்தர் கூட ஜெயிக்க போறது கிடையாது.
தீர்மானம் போட்டிருக்காரே.
அது நடக்கவே நடக்காது.
கண்டி ம்.
ஏன்னா தமிழகத்துல ஒரு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும்னா நாற்பது சதவீத வாக்குகள் வேணும்.
ம். கண்டிப்பா.
ஒரே தேர்தல் நாற்பது சதவீத வாக்குகள் எடுக்க முடியும்னாக்கா எந்த கட்சியாலுமே அது முடியாது.
ம்.
இன்னொன்னு, பாஜக ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. என்னன்னா நம்ம விஜயை தொட தேவையில்லை.
ம்.
விஜய் நம்ம ஏன்னா பீகார்ல இந்த ஃபார்முலாவை பிஜேபி கடைபிடிச்சாங்க.
ம். ம்.
அங்க பிரசாந்த் கிஷோரை தயவு செய்து விமர்சிக்காதீங்கன்ட்டாங்க.
கண்டுக்கவே இல்ல.
நீங்க பாத்தீங்கன்னாக்கா நினைக்கல.
ஒ ஒரு ஆளுன்னே நினைக்கல.
அதனால அங்க என்ன ஆச்சுனாக்கா பிரசாந்த் கிஷோர் படு தோல்வி. நாம ஏன் அவனை பத்தி பேசணும்
கடைசியில அவரும் வந்து இவிஎஸ் மெஷின் மேல வந்து அவரும் குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
சொல்லிட்டு போயிட்டாரு. அதே தான் இங்கேயும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம விஜய் பெருசா விமர்சிக்க தேவையில்லை.
ம்.
விஜய் வந்துட்டு விஜய்க்கும் அவர் விஜய் தெளிவா சொல்றாரு, எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, வேற யாருமே போட்டி இல்லை. அப்படியே இருந்துக்குங்க ராஜா, நீங்க அப்படியே இருந்துக்குங்க, நீங்க அவங்க கூடயே போட்டி போடுங்க.
ம். ம். ம்.
தெளிவா இருக்கிறாங்க. இதுல அமித்ஷா அவர்களும் சரி, பிஜேபி சரி, ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக சுட்டு போட்டாலும் இஸ்லாமியர்கள் ஓட்டு பாஜகவுக்கு பெருசா வராது.
ம். வராது.
ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பை திமுக உருவாயிடுச்சு.
உருவாக்கி வச்சிருக்கு.
அப்போ அந்த இஸ்லாமியர் ஓட்டை எவரோ ஒருத்தர் பிரிக்கும் போது நமக்கு என்ன லட்டு சாப்பிட்ற மாதிரி தானே இருக்கும்.
ம்.
கரெக்டா இல்லையா?
ம்.
இப்போ அந்த இஸ்லாமியர்கள் ரெண்டு சதவீதம் கூட வச்சுங்களேன், திமு விஜய் விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அது யாருக்கு பாதிப்பு?
ம். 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 திமுக விட ம்.
திமுகவுக்கு தான் பாதிப்பு. பிஜேபிக்கு அதிமுக கூட்டணிக்கு பாதிப்பு கிடையாது.
ம்.
அதே மாதிரி நீங்க இன்னொரு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜென்ஸ் ஓட்டு, இப்போ இந்த யூத் பசங்களா இருக்கா ஜென்சி, அந்த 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 ஓட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்க பெருசா பாத்தீங்கன்னாக்கா இப்ப யாரு திமுக இருக்கிறா, அந்த ஓட்டெல்லாம் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆள் இருக்கா?
ஜென்சி கிட். ஆ. ம். ம்.
யார் இருக்கா?
ம். திமுகல அவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல யார் இருக்கான்னு கேக்குறேன். இல்லைங்கிற இல்ல அதிமுகலயும் அந்த மாதிரி பெருசா சொல்லக்கூடிய நபர்கள் இல்ல.
ஆ. ஓகே. ஆமா. ம்.
பிஜேபியில இருக்காங்கன்னா அண்ணாமலை இருக்கிறார், அண்ணாமலை இருக்கார்.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி யூத் ஓட்டெல்லாம் கொஞ்சம் கவரக்கூடிய ஒரு நபராக அண்ணாமலை இருக்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் யார் பெருசா இருக்கிறா?
ம்.
விஜய் இருக்கிறார்.
ம்.
அப்போ அந்த ஓட்டும் திமுகவுக்கு போகாம பார்த்துக் கொள்ளக்கூடிய வேலை யார் செய்யறா?
ம்.
விஜய் செய்யறார். அப்ப அதுதான் நான் சொல்றேன், பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு போயிடும்.
ம். ம்.
அப்ப நாமே அவர் தொல்லை பண்ணணும், அவரே எங்களை நம்மளை தொல்லை பண்ணணும்.
ம்.
இப்ப நல்லா போ இது நன்றாக போய் கொண்டிருக்கு. திமுகவுக்கு எதிராகத்தான் அவரும் இருக்காரு.
ம். ம்.
திமுகவுக்கு எதிராகத்தான் நாங்களும் இருக்கிறோம்.
ம்.
திமுகவுக்கு எதிராக தான் நாம் தமிழரும் இருக்கிறாங்க.
ம். இப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்கள் வந்து அதிமுக, பாஜக, அப்புறம் வந்து அந்த பக்கம் தவெக. இப்படி பிரியும்போது திரும்ப திமுக தானே வர வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இல்ல. அது அது இல்ல அது எப்படி நீங்க சொல்றீங்க? அப்படி நடக்காது.
ஆ.
எப்படின்னா, இப்போ திமுக இப்ப பாஜகவும், அதிமுகவும் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எது?
ம்.
தனக்கு ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படி வந்து இவங்க இருபது சதவீதம் அந்த பதினெட்டு சதவீத ஓட்டு உங்களுக்கு தெரியுது.
பாஜகவுக்கு பதினெட்டு சதவீதம், அதிமுகவுக்கு இருபது சதவீதம்.
முழுக்க முழுக்க எங்க மோடி தான் வேணும்னு போட்ட ஓட்டு.
ம்.
அதுல மாற்று கருத்து இருக்கா?
இல்ல. ம்.
அதே போல இவர் வாங்கின இருபது சதவீத ஓட்டு எங்களுக்கு ஏடிஎம்கே தான் வேணும் அப்படிங்கிற போட்ட ஓட்டு.
ஆமா. ம்.
கரெக்ட்டுங்களா?
ம்.
அப்ப போன தடவை இஸ்லாமியர்கள் ஓட்டுல யாருக்கு அதிகமா போச்சுனாக்கா திமுக கூட்டணிக்கு போச்சு.
திமுக.
இல்ல மாற்று கருத்து இருக்கா?
ம்.
இல்ல.
ம். ம்.
அப்போ அந்த பதினெட்டு மோடி தான் வேணுங்கிறவன் விஜய்க்கு போட்டு போட மாட்டான்.
ம்.
நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல ஜெயலலிதா தான் வேணும், அதிமுக தான் வேணும், ரெட்டையில தான் வேணுங்கிறவன் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு அந்த ஓட்டு சேஃப்.
ம். ம்.
பாஜகவோட பதினெட்டு சதவீதமாக இருக்கட்டும், அதிமுகவோட இருபது சதவீதம் சேஃப்.
ம். இப்ப பாஜகவுல த அதிமுகவுல இருக்கிறவங்க யாரும் விஜயோட ஃபேன்ஸ் இல்ல. அவங்க யாரும் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ம்.
பெரும்பாலும் அது அந்த எண்ணம் உங்களுக்கு வராது வராது.
ம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, திரு sengottaiyan அவர்கள்.
இப்போ ம்.
sengottaiyan அவர்கள் வந்து அ அதிமுகவுல பிரிஞ்சிருந்தவங்களை இணைக்கிறதுக்கு எவ்வளோ பகீரத பிரயத்னம் பண்ணாரு. கடைசியில வந்து அ அவரே வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு அதிமுகவோட ம், எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி.
இப்ப பார்த்தீங்கன்னா, sengottaiyan வந்து நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி தாவைக்கால இணைய போறதா சொல்றாங்க. எம்எல்ஏ பதவியை அவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதற்கான வேலையில அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப sengottaiyan அவரோட ஏரியால பார்த்தீங்கன்னா, இவருக்கு உள்ள ஓட்டு சதவீதம் ரொம்ப அதிகம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ அந்த ஏரியாலலாம் சில மீட்டிங் எல்லாம் நடத்துறப்போ, அதுக்கு வந்து அங்க பொறுப்புல இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவங்க கூட வேலை செய்யற அவங்க கூட வரல அப்படிங்கிறது வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு, இப்ப அங்க வந்து ஒரு பெரிய மீட்டிங் நடத்தணும். வெளியில இருந்த மக்கள் எல்லாம் காசு கொடுத்து அதை கொண்டு வந்து அதை பெருசா காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இறங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களை வந்து தாவைக்கால போகாம தடுக்கிறதுக்கான வேலைகளையும் இவங்க செய்யறாங்க. இன்கேஸ் sengottaiyan அந்த பக்கம் போயிட்டாரு அப்படின்னா, அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய நெகட்டிவா தானே வரும்.
இல்லையே, அப்படிலாம் எனக்கு எனக்கு அப்படி அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா sengottaiyan வந்துட்டு இப்ப sengottaiyan அங்க போயிட்டாக்கா அது பாதிப்பு அதிமுகவுக்கு வருமானன்றதெல்லாம் நான் நம்ப முடியாது.
எது மாதிரி இருக்கிறதுக்கு? ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பா அதிமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் சரி, உயர் திரு எடப்பாடியார் அவர்களுக்குன்னு ஓட்டு எதுவும் கிடையாது.
ம். ம். ஆமா.
அந்த அங்க கூட யாருக்குமே தனி.
எம்ஜிஆர், அ ஜெயலலிதா அவங்க ரெண்டு.
ஆமா, ஜெயலலிதா, எம்ஜிஆர், ரெட்டலை, இதுதான் இவங்களுக்கு தான் ஓட்டு.
ஆமா. ஆமா.
இதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது.
கிடையாது. ம்.
அப்ப அந்த ஓட்டுக்கள் வந்து சிதறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. செங்கோட்டையனாலேயோ இப்போ உங்க இவரு கூட ஓபிஎஸ் போனாரு, ஓபிஎஸ்ஆல ஓட்டு அவங்களுக்கு போய் வாய்ப்பு இல்லை.
ம். அ ஒரு வ வாய்ப்பில்ல.
அப்போ இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஊடகங்கள் ஊத்தி பெருசு பண்றது, அவர் போயிட்டாங்க, இவர் அங்க போயிட்டாங்க, இவருக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சியில இது வரைக்குமே எந்த பெரிய தலைவர்களும் போய் சேரல.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன் இப்போ எலெக்ஷன் கிட்ட வருதுன்றதுனால தன்னோட இருப்பை காட்டிக்கணும், வேற வழி இல்லைங்கிறதுக்காக கூட சில தலைவர்கள் போய் சேருவாங்க.
ம். ம். ஏன்னா sengottaiyan அவர்கள் வந்து திரும்ப திரும்ப அவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டார். கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டாருங்கிறதுனால அந்த ஒரு மனக்குமுறல் கூட போய் அந்த கட்சியில போய் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அதனால வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு சொல்றீங்க. ம்.
ஆமா, அதனால வந்து அதிமுகவுக்கு அதனால எந்த பாதிப்புமே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்குமே அதிமுகவுக்கு sengottaiyan வந்து தாவைக்கில போய் இணையறதுனால தவெகவுக்கு எந்த பெருசு பெரிய பலனும் வந்துட போறது இல்ல.
ம். ம். ம்.
அதிமுகவுக்கு எந்த பின்னடைவும் இருக்க போறது இல்லை. ஏன்னா அவர் ஒரு தனிப்பட்ட நபர். அவர் மக்கள் செல்வாக்கு மிக்க த தலைவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை.
ம். அ இறுதியான கேள்விக்கு வந்துட்டேன். அ இப்போ தமிழகத்துல தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அ மத்திய பாஜக அரசு மாற்றாந்தான் மனப்பான்மையுடன் நடக்கிறது. தமிழகத்திற்கான எந்த திட்டங்களுக்கும் வந்து அவங்க வந்து கண்டுக்கிறது இல்ல. எதற்கும் நிதி குடுக்கறது இல்ல. அவங்க வளர்ச்சிக்கு தடையா இருக்காங்கன்னு திரும்ப, திரும்ப, திரும்ப குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டே இருக்காங்க. இதுல எந்த அளவு உண்மை இருக்கு?
இப்போ வந்தே பாரத் ரயில் கொடுத்தாங்க, தமிழகத்துக்கு கொடுக்காம விட்டுட்டாங்களா?
ம். ம்.
பன்னெண்டு ரயில் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஜல்ஜீவன் திட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வீடுகளுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் இவங்க கோல்மால் பண்ணிட்டாங்க.
ம்.
அது தமிழக மக்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
விவசாயிகள் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு தமிழகத்தில் கொடுக்குது.
குடுக்குறாங்க. ம்.
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரேஷன் அரிசி அரிசியை வந்துட்டு இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க. தமிழகத்துக்கு கொடுக்காம விட்டுட்டாங்களா?
ஆமா. ம்.
பருப்பும் வந்துட்டு மத்திய அரசு தான் இங்கே வந்து இவங்களுக்கு மானிய விலையத்தில் கொடுக்குறாங்க. இந்த மானியத்தில் வாங்கி தான் இவங்க வந்துட்டு ரேஷனில் கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்காக மத்திய அரசு கொடுக்காம விட்டுருச்சா?
ம்.
அதே போல் ரயில்வே திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் எதையுமே வந்துட்டு மத்திய அரசு இவங்களுக்கு கொடுக்காம விட்டுட்டாங்களா?
ம். ம். ம்.
எல்லா திட்டமாக இருந்தாலும் தமிழகத்துக்கு பங்கு உண்டு. அது ரயில்வே திட்டமாக இருந்தாலும் சரி, பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க இல்லையா, பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வருமான வரி கிடையாதுன்னு சொல்லி.
ஆமா. ம்.
அப்போ தமிழகத்தில் இருக்க மக்களுக்கு அது கிடையாது, தமிழகத்தை தவிர்த்து தான் சொன்னாங்களா?
ம். ம்.
அப்போ எல்லா திட்டமும் தமிழகத்தையும், ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி.
ம்.
தமிழகத்தை சார்ந்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அவர்களை மீட்டுக் கொடுக்க நீ கடிதம் எழுதணும்.
ம்.
நீ என்னைக்கு எழுதிருக்க அது மாதிரி? தமிழ்நாடு தனி நாடா? தமிழ்நாட்டுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தான் முதலமைச்சர். நீங்கள் எத்தனை முறை பிரதமரை புறக்கணிச்சாலும் பிரதமர் ஒவ்வொரு முறை வரும்போதும் சொல்றாரு, உங்களுக்கு தெரியும் ராஜராஜ சோழனுக்கு நாங்கள் வந்துட்டு பெரிய சிலை வைக்க போறோம்னு சொல்றாரு. அதே போல வந்துட்டு போக இடத்துல நீங்க திருவள்ளுவர் சிலை வைங்கன்னு சொல்றாரு.
ம்.
உலகிலேயே மிகவும் அதாவது பழமையான மொழி செம்மொழி எங்களுடைய நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த பிரதமர் சொல்லியிருக்காரு?
தமிழ். ம். ம். அது மட்டும் இல்ல. இப் யாருமே சொன்னதில்ல.
அதெல்லாம் இது காங்கிரஸ்ல ஒரு பிரதமர் அதை பத்தி பேசியிருக்காரா?
அது மட்டும் இல்ல. ஆமா.
தமிழ தமிழை பத்தி காங்கிரஸ்ல நேருல இருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் இருந்தாங்களே, ஒரே ஒரு பிரதமர் தமிழை வெளிநாட்டுல உயர்த்தி பிடித்தார்னு ஒரே ஒரு பிரதமர் சொல்லுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. அப்போ ஒரு பிரதமர் செல்லும் இடமெல்லாம் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் இங்கே உலகிலேயே மூத்த மொழி ஏன் நாட்டில் தான்டா இருக்கு கர்வமா சொல்றாருல, அது எவ்வளவு பெரிய விஷயம். இது ஏன்டா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நீ யாரையும் சொல்லியிருக்கியா? ஜப்பான் போற, துபாய் போற, எங்கேயோ போய் எங்கேயோ வர. ஆனா பிரதமர் அப்படி கிடையாது.
ம்.
பிரதமர் ரொம்ப தெளிவா இருக்கார்.
ம்.
தமிழகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இங்க இருக்கக்கூடிய கவர்னராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த கவர்னரை கூட ஏன் போடுறாங்கனாக்கா, ஒரு கண்டிப்பான ஒரு ஆசிரியரை ஒரு வகுப்பறையில போட்டால்தான் அந்த வகுப்பறை திருந்தும்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய அடாவடி மாணவர்களும் ஒழுக்கத்தோட அதை அந்த அதைத்தான் அவர் என்ன சொன்னாரு, நான் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே ட்ரெய்லரு, இதுக்கு மேல நான் பண்ண போறதுதான் பிரதமர் மெயின் பிக்சர்னு பிரதமர் சொன்னார் இல்லையா?
ஆமா. அந்த மாணவர்கள் அடு ஒழுக்கத்தோட ம். மெயின் பிக்சர்.
அந்த பத்து வருஷம் நீங்க ட்ரெய்லர் தான் பாத்தீங்க, இதுக்கு மேல வர போறதுதான் மெயின் பிக்சர்னு.
<chuckles> ஆமா. ஆமா.
அப்போ ட்ரெய்லருக்கே நீங்க இந்த கதர் கதறீங்களே, அப்ப நாளைக்கு மெயின் பிக்சரை பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க நீங்க?
அ. ம்.
நீங்க
இப்போ சமீபத்தில கோவை சென்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள வந்து, பாஜகவை சேர்ந்த இளைஞர் அணியினர் கருப்பு கொடி கா காட்டி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம்.
இதுவரையும் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வரும்போது தான் பலூன் பறக்க விடுவாங்க, கோ பேக் மோடின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டிலேயே அ தமிழக முதல்வர் ஒரு மாநிலத்திற்கு போகும்போது அவருக்கே இந்த கோ பேக்கு, இந்த கருப்பு கொடியெல்லாம் இது பண்றது வந்து தமிழக மக்களே ஒரு அதிர்ச்சி, ஒரு ஆச்சரியமா பார்க்குறாங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது நான் எப்படி பார்க்கிறேன்னா, இப்போ உங்க பிர பிரைம் மினிஸ்டர் வரும்போது இவங்க கருப்பு கொடி காட்டுனாங்க இல்லையா?
ம்.
அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அது தவறு என்றால் இது தவறு. அது சரி என்றால் இதுவும் சரி.
ம். என்ன நேயர்களே, பல விஷயங்கள, பல உண்மைகள நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த நேர்காணல்ல. அ dheehadharshan சேனலுடன் இணைந்திருந்தமைக்கு மிக்க நன்றி. நம்முடைய அரங்கத்தில் வந்திருந்து உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க
நன்றி, நன்றி.